அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி ஒரு காளானில் இந்த இது வந்து பிராக்கோலி வாங்கினோம். இந்த ஒரு பிராக்கோலி மட்டும் 50 ரூபா. எனக்கு மனசே இல்லை. ஆனால் நாம் வந்து வீடியோவில் போடணும் அப்படின்றதுக்காகவே இது ஒரு சூப் செய்யலான்ட்டு வாங்கியிருக்கோம். வாங்க Rumana குக்கிங் போகலாம். காளான் ப்ரோக்கோலி வித்து கேரட் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நல்லா இடிச்சுக்கிங்க. இஞ்சி ஒரு 10 பல்லு பூண்டு இடிச்சுக்கோங்க. ஒரு 2 துண்டு இஞ்சி இடிச்சுக்கோங்க. ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு 5 வெங்காயம் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா 4-5, தக்காளி ஒரு 3 மட்டும் போதும். போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் வெட்டிக்கோங்க. நல்லா வெட்டிட்டு இப்போ காளான், ப்ராக்கோலி, கேரட் எல்லாத்தையும் அலசிட்டு நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய காளானாக இருக்குன்னு பார்க்காதீங்க. ஆனால் அந்த காளான் வந்து அப்படியே வெந்து சுருங்கி போயிடும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக நல்லா சுவையாக இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு நாங்கள் செஞ்சது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் செய்கிற மாதிரியே நீங்களும் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ப்ராக்கோலி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. முத முறையாக இப்போ தான் வீடியோக்காக வாங்கி போட்டு செஞ்சு பார்த்தோம். ஏற்கனவே சூப் வச்சுருக்கேன், காளான் மட்டும்தான் போட்டு வச்சுருக்கோம். ஆனால் நிறைய வெஜிடபிளோடு வச்சுருக்கோம். ஆனால் ப்ராக்கோலி போட்டு செஞ்சு வாங்கி வச்சதில்லை. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம தாளிப்புக்கு போகலாம். நல்லெண்ணெய் தான் எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் எவ்வளோ ஊற்றிக்கிட்டாலும் கெடுதல் கிடையாது. அதனால் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வெங்காயத்தையும் போட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. அதை கண்ணாடி பதம் சொல்லுவாங்கள்ல, அந்த கண்ணாடி பதத்தில் நல்லா பொரிச்சுக்கோங்க. பொரிச்சிட்டு அடுத்தது வந்து பச்சை மிளகாயும் இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இடிச்சிக்கணும். இதுக்கு சூப்புக்குனாலே இடிச்சிக்கணும். வந்து அதாவது அப்படியெல்லாம் போட்டால் நல்லா இருக்காது. பேஸ்ட்டாகவும் போடலாம், உங்கள் விருப்பம்தான். இப்படி கூட போட்டுக்கலாம். இடிச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இதுமாரி நல்லா போட்டுட்டு அரைச்சி வெட்டி வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இந்த காளான் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான். அதனால் காளானை நீங்கள் அடிக்கடி செஞ்சு செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது தான். ப்ராக்கோலி எல்லாருக்கும் கிடைக்காது. அதனால் காளான், கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் வச்சு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்க வதங்க காளானில் உள்ள அந்த இதெல்லாம் ஃப்ளேவர்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். தண்ணியாக வர ஆரம்பிச்சிடும். தண்ணியை ஊற்ற தேவையில்ல. நல்லா தண்ணி வெளியில் வர வர நல்லா வதக்கிக்கோங்க. காளானில் தண்ணி வெளியில் வர ஆரம்பிச்சிடும். இதுக்கு மசாலான்னெலாம் பெருசாக எதுவும் போடாதீங்க. மிளகு 2 டீஸ்பூனு, ஜீரகம் 1 டீஸ்பூனு, அவ்வளோதான். மஞ்சள், உப்பு, அவ்வளோதான். வேறு எதுவுமே நான் போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதிகமாக இதுக்கு மசாலா சேர்க்காதீங்க. சூப்புனாவே மெயில்டாக இப்படி தான் இருக்கணும். உங்களுக்கு தேவைன்னா தான் பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோமே, அதனால் மிளகா பொடியெலாம் போடாதீங்க. போட்டாவே சூப் நல்லாவே இருக்காது. நார்மலாக ஆட்டுக்கால் சூப்பு, இந்த ஆட்டுக்கால் நெஞ்செலும்பு சூப்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அதுவும் இதே மெத்தடில் வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவைக்கேற்ப நல்லா வதங்கி வந்த பிறகு தான் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டு கடைசியாக ஒரு அரை கொடை மிளகாய் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன் அதில், சரிங்களா? நல்லா எல்லாமும் கொதிச்சு கிதிச்சு வந்த பிறகு அரை கொடை மிளகா மட்டும் போட்டு கொதிக்க வச்சு பாருங்க, கொடை மிளகா போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கொதித்த பிறகு தான் கொடை மிளகா போட்டேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 10 கப்பு சூப்பு வரும் பாருங்கள். எங்கள் பையன் பாருங்கள் எவ்வளோ ஒரு ஆர்வமாக நிற்கிறான்னு அந்த சூப்பு குடிக்கிறதுக்கு. இதான் கடைக்குட்டி, எங்கள் வீட்டு கடைக்குட்டி பாலு. நல்லா அவனுக்கு சூப்புனா ரொம்ப பிடிக்கும். அதனால் பக்கத்துலேயே நின்று பார்த்துட்ருக்கான். சரியான வாலு பாருங்கள். புதினா மல்லி கடைசியாக போட்டு தூவி இறக்கி இறக்கி சர்வ் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிக்கோங்க. நெய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நெய் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஊற்றிக்கிட்டேன், நிறையாலாம் ஊற்றலை. நீங்களும் அது மாதிரி நெய் 2 ஸ்பூன் ஊற்றி ஒரு கொதி விட்டு இறக்கி சர்வ் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன மெத்தட்லேயே இந்த சூப் செஞ்சு பாருங்கள். உடம்பு ரொம்ப ஹெல்த்தியானது, ஹெல்த்தியான ஃபுட்டு தான் இது. அடிக்கடி செய்யுங்க, வாரத்தில் ஒரு முறையாவது செய்யுங்க. செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, நல்லா சளி குறையும். சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த கிளைமேட்டுக்கு, இந்த அடிக்கிற குளிருக்கு இந்த சூப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் செஞ்சு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். நாங்கள் அடிக்கடி செய்வோம். ஆனால் ப்ரோக்கோலி மட்டும் கிடைக்காது, ரேட்டு அதிகன்றதால வாங்க மாட்டேன். எங்கள் பையன் சாப்பிட்றான் பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு வாவ் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபே வர மாட்டேங்குது, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. சரி.